Golden Lay நேயர்களுக்கு சாய் சுப நமஸ்காரங்கள். இன்று பெரியவாளுடைய பிரிஸ்கிரிப்ஷன் ஒன்று பார்ப்போமா? விவாகமாகி இரண்டு மாதங்களே ஆகியிருந்தன. அதற்குள் அந்த தம்பதிக்கு தலையில் ஒரு பெரும் இடி ஒன்று. ஆமாம், நிஜமாகவே தலையில் ஒரு பேராபத்து. பையனுக்கு தலைக்குள் கட்டி. ரொம்ப ஈஸி, ஆப்ரேஷன் செய்து கட்டி எடுத்துடலாம் என்று மருத்துவர்கள் சுலபமாக சொல்லிவிட்டார்கள். பெண்ணுக்கோ வயிற்றை கலக்கியது. என்னாகுமோ ஏதாகுமோ என்ற கவலை. தம்பதியாக பெரியவாளிடம் வந்தார்கள். தேனிலவு போக வேண்டியவர்கள் தேனாம்பக்கத்திற்கு வந்தார்கள். பெண்ணின் கண்களில் நீர் பெருகியது. ரொம்ப கவலையாயிருக்கு பெரியவா, கல்யாணமாகி ரெண்டு மாசம்தான் ஆறுது, பெரியவா என்ன சொன்னாலும் கேட்குறேன் என்று தம்பதிகள் கூறினார்கள். பெரியவாளோ பெருத்த மௌனத்தில் ஆழ்ந்திருந்தார். ஆப்ரேஷனில் எனக்கு நம்பிக்கை இல்லை, அதுவும் தலையில் ஆப்ரேஷன் சரியா படலை என்று பெரியவா கூறி சிறு இடைவெளி விட்டார். தம்பதியின் உயிர்கள் செவியிலும் கண்களிலும் மையம் கொண்டன. மகா பெரியவாளிடம் இருந்து என்ன உத்தரவு வருமோ? ஜெயிக்கப் போவது எதுவோ? தர்மமா அல்லது யம தர்மனா என்று அங்கலாய்த்து கொண்டனர் இத்தம்பதிகள். காவேரி கரையோரமா ஒரு சேத்திரத்துக்கு போ, சுவாமி தரிசனம் செய். தினமும் காலையில காவேரி கரை களிமண்ணை தலையில் அப்பிண்டு அரை மணி நேரம் உட்கார். அப்புறம் ஸ்நானம், சந்தியாவந்தனம், சுவாமி தரிசனம் இதெல்லாம் பண்ணிட்டு ஆச்சாரமான வீட்டில் நீ தங்கிக்கோ. சுயம்பாகம் செய்து சாப்பிடணும். இப்படி ஒரு மண்டலம் இருந்தால் எல்லாம் சரியாகும் என்று மகா பெரியவா அழகாக செப்பினார். தம்பதி பெரியவாள் கூறியதை தெய்வ வாக்காக ஏற்றுக்கொண்டார்கள். திருச்சிராப்பள்ளி அருகில் காவேரி கரையில் ஒரு சேத்திரத்தில் தங்கினார்கள். களிமண் ஸ்நானம் செய்து கொண்டான் அப்பையன். மண்டலம் முடிந்து சென்னை மருத்துவரிடம் போனார்கள். ஒண்ணுமில்ல, கட்டி கரைஞ்சு போச்சு என்று சொல்லி அனுப்பிவிட்டார் மருத்துவர். அந்த பெண்மணி மறுபடியும் மகா பெரியவாளிடம் வந்து சந்தோஷ மிகுதியாலும் நன்றி பெருக்காலும் அழுது கொட்டினாள் அருவி போல. நான் என்ன பண்ணேன்? வைத்தியோ நாராயண ஹரி தெரியுமோன்னோ? எனக்கு ஒன்றும் தெரியாது என்றார் தன்னடக்கத்துடன் மகா பெரியவா. ஆமாம், பெரியவாளுடைய பிரிஸ்கிரிப்ஷன் ஆயுர்வேதமா அல்லது சித்த வைத்தியமா அல்லது நேச்சர் கியூரா? இவற்றையெல்லாம் கடந்த மகா பெரியவாளுடைய சித்த சங்கல்ப வைத்தியமே இது. This is a divine cure. Jai Sairam. மகா பெரியவா திருவடிகளே சரணம்.